நினைக்க கூடாது. நம்மளை போய் என்ன சொல்றேன்னு கேட்டா, முஸ்லீம்லயே அதை நம்புனாண்டா தான் அவன் முஸ்லீம். முஸ்லீம் இல்லாத ஒருத்தனுக்கு பிறந்த அதை நம்புனான்னு வைங்க, அவன் முஸ்லீம் ஆயிட்டான்ல, நம்புனவனும் முஸ்லீம் ஆயிருவான். நபிகள் நாயகம் காலத்துல Islam த்துல வந்த அத்தனை பேருமே வேற சமுதாயத்திலிருந்து வந்தவங்க தான், பிறந்தவங்க கிடையாது, எல்லாருமே வந்தவங்க தான். அதனால முஸ்லீம்ங்கிற ஜாதிக்கு பூரா சொர்க்கம் நினைச்சீங்கன்னா அது தப்பு. முஸ்லீம்லயே நரகத்துக்கு போகக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. கடவுளை ஒரு கடவுள் நம்பணும், சூப்பர் பவர் நம்பணும், அவர் சொர்க்க நரகம் தருவார் நம்பணும், தப்புக்கு தண்டிப்பார் நான் நம்பணும், நல்லது செஞ்சா கூலி தருவார் நம்பணும், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கார் நம்பணும், அதற்கேற்ப இந்த உலகத்துல செயல்படணும். இப்படி இருந்தால் என்னுடைய மாளிகையில் உனக்கு இடம் தருவேன் கடவுள் சொல்றார். இப்படி கடவுள் சொல்ற ரைட் இருக்கா இல்லையா? என்னுடைய கடையில ஒருத்தன் நான் சேர்ப்பதா இருந்தால் இன்னென்ன கண்டிஷன் உள்ளவனை சேர்ப்பேன்னு நான் சொல்றேன். ஒருத்தன் அறிவாளியா இருக்கான், என் கண்டிஷனுக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறான், கொடுப்பனா? அவன் அறிவாளியா இருந்தா எனக்கு என்னங்கிறேன், என்னுடைய கண்டிஷனை கட்டுப்பட்டு என் கடைக்கு வந்தா நான் தருவேன். அதே மாதிரி தான் சொர்க்கம் வேணும்னு சொன்னா இன்னென்ன கண்டிஷன், இதை யார் ஏத்துக்கிட்டாலும் தருவேன். முஸ்லீமுக்கு பிறந்து ஏத்துக்கிறாட்டி அவனுக்கு இல்ல, இந்துவுக்கு பிறந்து ஏத்துக்கிட்டால் அவனுக்கு உண்டு, கிறிஸ்துவுக்கு பிறந்து ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு இருக்கு, முஸ்லீமுக்கு பிறந்து ஏத்துக்கலன்னு அவனுக்கு இல்ல. இதுல என்ன ஜாதி இருக்குதுல? அப்படிதான் கொள்கை அடிப்படையில் தீர்மானிக்கப்படுது.
முப்பது முப்பது வாங்க.
கரெக்டா முடியுது பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam.
என் பேர் முருகேசுங்க. பேர் முருகேசு. மேட்டுப்பாளையம் நகராட்சி உறுப்பினராக இருக்கேன். மேட்டுப்பாளையம். Islam ஒரு இனிய மார்க்கத்தின் வாயிலாக உங்க நிகழ்ச்சியை நான் வந்து ரெகுலரா பார்த்துட்டு வந்துருக்கேன். இதுல மேட்டுப்பாளையத்துல தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழக இஸ்லாமியர்கள் வந்து உங்களுடைய சொற்பொழிவு வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. எதனால நான் சொல்றேன்னாக்கா, பணக்கார இளைஞர்கள் இன்னைக்கு வரதட்சணையே இல்லாம நிறைய பேர் வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க. எனக்கு Islam த்துல வந்து ஒரு இருபது வருஷமா நான் வந்து ஒரு நண்பர்கள் மூலியமா நான் ஒரு சில இதெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கேங்க. ஒண்ணு என்னன்னாக்கா, இருபத்தி ஏழு நோன்பு வந்து பல வருடங்களா நான் வச்சுட்டு இருக்கேன். அந்த நோன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு வந்து இஸ்லாமிய சகோதரி வந்து எனக்கு காலையில நாலு மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுல இருந்து நான் ரெகுலரா வந்து அந்த நோன்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதுல மேட்டுப்பாளையத்துல இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப இந்த பிரச்சாரத்துக்கு பிறகு மதங்கள் வந்து மத பிரச்சனை இல்லாம இருக்கு. இல்லைன்னா மேட்டுப்பாளையம் வந்து இந்த கோவை மாவட்டத்துல வந்து ஃபர்ஸ்ட் இடமா இருக்கு. ஒரு ஒரு இதுக்கு நம்ம போய் பர்மிஷன் கேட்டோம்னாக்க டிபார்ட்மெண்ட்ல வந்து அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த அளவுக்கு வந்து அவங்க மதத்து மேல ஒரு ரொம்ப வெறியா இருந்தாங்க. இன்னைக்கு வந்து உங்க சொற்பொழிவு வாயிலாக அது வந்து அறவே ஒழிக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப பெருமைப்படுறாங்க. நான் இன்னொன்னு என்னன்னாக்கா, நோம்பு டைம்ல வந்து ரெண்டு நோம்பு நடக்குது.
ரம்ஜான் நோன்பு மேட்டுப்பாளையத்தில் Tamil நாட்டில் வந்து ரெண்டு நோன்பு நடக்குது.
சரி,
நாங்க ரெண்டு விருந்துக்கு போறோம். இன்னைக்கு நோன்பு வந்து இளைய சமுதாயத்தினர் வந்து கொண்டாடுறாங்க. இன்னொரு நோன்பு வந்து முதிய சமுதாயத்தினர் மறுநாள் கொண்டாடுறாங்க. இதுல என்ன வருத்தம்னாக்க, முதியோர்கள் வந்து முதிய முதியோர் சமுதாயத்தினர் முஸ்லீம்கள் வந்து இவங்களை பார்த்து ரொம்ப வந்து தரக்குறைவா பேசுறாங்க. இவனுங்கெல்லாம் இப்படித்தான், அவங்க சொல்றதை கேட்கறாங்க, இவங்க சொல்றதை கேட்கறாங்க அப்படின்னு அவர் சொல்றதை வந்து ரொம்பவுமே வருத்தமா இருக்கு. இந்த மாதிரி நோன்புகள் உலகம் ஃபுல்லா ரெண்டு நோன்பு நடக்குதா இல்ல Tamil நாட்டுல மட்டும் நடக்குதா? அதுக்கு விளக்கம் வேணும்.
அதாவது நோன்பு பெருநாள் இருக்குல்ல, நோன்பு பெருநாள் ஒரு பெருநாள் இருக்குங்க. இந்த பெருநாளை பொறுத்த வரைக்கும் ஆங்கில தேதியின் அடிப்படையில் இந்த பெருநாள் நிர்ணயிக்கப்படலை. ஜனவரி பத்துன்னா உலகம் பூரா ஜனவரி பத்துல கொண்டாடிட்டு போயிருவாங்க. Islam த்தில் இந்த பண்டிகை எப்படி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, ஒரு மாதத்தினுடைய பிறை மறைந்து அடுத்த மாதத்தின் பிறை தென்படும் பொழுது முதல் நாள் ஆரம்பமாகிறது. அமாவாசையெல்லாம் முடிஞ்சு தலைப்பிறைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த முதல் பிறை வந்த உடனே அந்த மாதத்தினுடைய முதல் நாள் ஆரம்பமாகிறது என்று எங்க மார்க்கத்தினுடைய நம்பிக்கை. நபிகள் நாயகம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பு விடுங்கள். இந்த பிறையை பார்ப்பதை வைத்துக் கொண்டு நீங்க நாட்களை தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க. அதனால இந்த பிறை இருக்கு பாருங்க, ஒரு பகுதியில தெரிந்து ஒரு பகுதியில தெரியாம போயிடும். ஒரு பகுதியில இன்னைக்கு தோன்றி இன்னொரு பகுதியில நாளைக்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பிறையை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த ஊர்ல இன்னைக்கு வைப்பாங்க, அமெரிக்காவுல நாளைக்கு வைப்பாங்க, ரஷ்யாவுல நேற்று வச்சிருப்பாங்க, இன்னைக்கு இங்க வைப்போம். இந்த பிறைய வந்து முப்பது நாள் முடிஞ்சிருச்சு அல்ல இருபத்தி ஒன்பது நாள் முடிஞ்சிருச்சு, மறுபிறை பிறந்துருச்சுங்கிறத தெரிஞ்சால் நோன்பு வைக்கணும்ன்றது மார்க்க சட்டம். அந்த பிறை தெரிஞ்சிருச்சா இல்லையாங்கிறத முடிவு செய்வதில் ஏற்படுற கருத்து வேறுபாட்டுனால இப்படி செய்யறாங்க. இது ஒரு குழப்பமே கிடையாது. நபிகள் நாயகம் காலத்துல கூட இதை வந்து பெரிய பாரதூரமான விஷயமா அவங்க ஆக்கல. அவங்க காலத்திலேயே அவங்க ஊர்ல ஒரு பெருநாள் இருந்தது, இன்னொரு ஊர்ல இன்னொரு நாள் கொண்டாடி இருக்கிறாங்க. அதை ஒரு பாரதூரமான விஷயமா நபிகள் நாயகம் எடுத்துக்கல, அதை ஒரு லிபரலா விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த பிறை விஷயமாக அதுல ஒரு த்ரில்லிங் இருக்கு பாருங்க, அந்த ஒரு சந்தோஷம் அதுல இருக்குது. இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு பெரிய த்ரில்லிங் இருக்காது. வேற இருக்கா இல்லையா, வந்துருச்சா வரலையா, அது எதிர்பார்த்துட்டு இருக்குன்னு வைங்களேன். அதுல ஒரு இந்த லாட்டரி சீட்டு வாங்கினவனுக்குலாம் தெரியும், எங்க மார்க்கத்தை வாங்கக்கூடாது, இந்த லாட்டரி சீட்டை வாங்கி வச்சுட்டு உழுவுமா உழுவாத உழுவுமா உழுவாத அந்த மாதிரியான ஒரு மனநிலையில இந்த பேர இருபத்தி ஒன்பது முடிஞ்ச உடனே அதுல ஒரு த்ரில்லிங் ஏற்படுது பாருங்க. அப்படியான ஒரு இன்பம் அதுல கிடைக்கும். நம்ம பெருநாள் நம்ம தீர்மானிக்கல, கடவுள் தீர்மானிக்கிறாரு, கடவுள் காட்டுமா நம்ம கொண்டாடுவோம்னு சொல்லும் பொழுது அதுல ஒரு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. அதனால ரெண்டு நாள் கொண்டாடுவதில் தப்பு இல்லை. உலகம் பூரா அப்படி கொண்டாடுறாங்க, ஒரே நாள்ல கொண்டாடுறது இல்ல முடியாது.
ஏன்னு கேட்டா ஒரு பக்கம் ராத்திரியா இருக்கும், ஒரு பக்கம் பகலா இருக்கும். இப்ப நான் இன்னைக்கு நைட்டு பெற பார்த்துட்டேன்னு சொன்னா எல்லா பக்கமும் நைட்டா இருந்தா தான் அவங்க பெருநாள் எடுத்துக்கிற முடியும். அவங்களுக்கு பகலா இருந்தாங்கன்னா மறுநாள் தான் அவங்களுக்கு கொண்டாட முடியும். உலகம் பூரா அவங்க இரவு பகல் மாறி மாறி வருது, பாதி இரவு பாதி பகலா இருக்கும். அதனால அது சாத்தியமே படாது ஒரே நாள்ல வர்றது. அதனால அதை வந்து லிபரலாக மார்க்கம் விட்டுருச்சு. ரெண்டு நாள் கொண்டாடுறது தப்பு கிடையாது. அவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதன் அடிப்படையில் செய்து கொண்டால் அது பெரிய பயங்கரமான பாரதூரமான ஒரு விளைவுகளை எல்லாம் ஏற்படுத்திடாது. அவ்வளவுதான் அதுல உள்ள விஷயம். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிற தேவையில்லை இதுக்காக வேண்டி அது செய்யறாங்களே தப்பு. அது
நாங்க பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வர விஸ்வ வித்யாலயத்திலிருந்து வந்திருக்கோம். என்னுடைய பெயர் ராஜேஸ்வரி. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்ராஹிம் மூலமாக முதன் முதலில் இவ்வுலகிற்கு இறக்கப்பட்ட வேதத்தை மெய்ப்பிக்க பல முறை பல தீர்க்கதரிசிகளால் வழங்கப்பட்ட இதே வேதம் நபி மூலமாகவும் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் வந்த நபி வந்த சமயத்தில் இந்த சமுதாயம் ஒழுக்கக்கேடானதாக இருந்தது. அதனை சீர்திருத்த இறைவனால் அறிவிக்கப்பட்டதாகத்தான் நபி மூலம் இறக்கப்பட்ட Quran உள்ளது. ஆனால் சுவனத்திற்கு நாம் செல்ல வேண்டுமானால் சாதாரண மனிதனை விட மேலான தகுதிகளும் ஒழுக்கமும் மனக்கட்டுப்பாடும் உள் ஒளியும் தேவை. அதனை அளிக்க வல்ல வேதம் இனிமேல் வழங்கப்படுமா? இதற்கு Quran இல் ஒரு பெரா, அத்தியாயம் ரெண்டில் பேரா நம்பர் ஒன் not six நூத்தி ஆறு, ஏதேனும் ஒரு வசனத்தை நாம் மாற்றினால் அல்லது அதனை மறக்கச் செய்தால் அதனை விட சிறந்ததையோ அல்லது அது போன்றதையோ நாம் கொண்டு வருவோம் என்பது அல்லாஹ்வினுடைய வார்த்தை. அதன்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது மீண்டும் இன்னொரு வேதம், அதாவது அதை போன்ற இன்னொரு வேதம், இதை விட சிறந்த வேதம் இப்பொழுது இறக்கப்படுமா என்பது என்னுடைய கேள்வி. எங்களுடைய வித்யாலயத்தில் அதை போன்ற நாலேஜ் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எங்களுடைய வித்யாலயத்தினுடைய நாலேஜ் படி இறக்கி அல்லாஹ் இப்பொழுது இறைவன் அருளி கொண்டு உள்ளார் என்பது எங்கள் பிரம்மகுமாரிகள் விஸ்வ வித்யாலயத்தின் ஞானமாக உள்ளது. இதற்கு தங்களுடைய கருத்து என்ன? என்னுடைய பெயர் ராஜேஸ்வரி.
சரி, ராஜேஸ்வரி அவர்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் முகமது நபிக்கு மட்டும் வேதம் கொடுக்கப்பட்டதாக நாம நம்பக்கூடாது. முகமது நபிக்கு முன்னாடி ஏராளமான தீர்க்கதரிசிகள், தூதர்கள் உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவர்கள் எல்லா மொழிகள்லையும் வந்திருக்கிறாங்க. அந்தந்த மொழிகள்ல நிறைய தூதர்கள் அனுப்பப்பட்டு அவரவர்களுக்கு அந்தந்த மொழிகள்ல வேதம் கொடுக்கப்பட்டது என்பது Quran சொல்லக்கூடிய போதனை. தமிழகத்துக்கு கூட ஏராளமான தூதர்கள் வந்திருக்கிறாங்க. யாருன்னு தெரியல, ஆனா எந்த பாஷைக்கும் தூதர்கள் வராம இல்லை. எல்லா பாஷையும் கடவுள் கடவுளுடைய பாஷை என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, இப்படி நிறைய வேதங்கள்லாம் வந்துச்சே, நபிகள் நாயகத்துக்கு பிறகு வேதம் வருமா வராதான்? அதான் உங்களுடைய கேள்வி. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி வேதங்கள் வந்ததை Islam ஒத்துக்கிறது. நபிகள் நாயகத்திற்கு பின்னாடி வேதம் வருமா வராதா என்று கேட்டால் அதான் கேள்வி.
வரும் என்ற கருத்து Quran ல இருப்பதாக ஒரு வசனத்தையும் அவர்கள் Quran ல இருந்து சுட்டி காட்டினாங்க. ஏதாவது ஒரு வசனத்தை நம்ம மாற்றி விட்டோம் என்று சொன்னால் அல்லது மறக்க வைத்து விட்டோம் என்று சொன்னால் அதை விட சிறந்ததை அல்லது அது போன்றதை நாம் திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தையும் வாசிச்சு காட்டி இதுல இருந்து வேற ஒரு வேதம் வரலாம்னு தெரியுதே என்று கேட்கிறாங்க. ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறனும், நபிகள் நாயகம் அவர்களுக்கு முன்னாடி எல்லா வேதங்கள் அனுப்பப்பட்ட எல்லா வேதங்களும்